ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல ஆறாவது பாடல் பார்க்க போறோம். சுரர் தொழுது இறைஞ்சற்கு ஒத்த தூநதி யாவது என்று வரமுனி தன்னை அண்ணல் வினவுற மலருள் வைகும் பிரமன் அன்று அளித்த வென்றி பெருந்தகை குசன் என்று ஓதும் அரசர்கோன் மனைவி தன்பால் அளித்தவர் நால்வர் ஆகும். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். சுரர் தொழுது இறைஞ்சற்கு ஒத்த, தேவர்கள் எல்லாம் துதித்து வணங்குவதற்கு ஒத்ததாகிய தூநதி யாவது என்று, தூய நதி யாதாகும் என்று வரமுனி தன்னை அண்ணல் வினவுற, சிறந்த முனிவனாகிய விஸ்வாமித்திரனை பெருமைமிக்க ராமன் கேட்க, மலருள் வைகும் பிரம்மன் அன்றளித்த, தாமரை மலரில் தங்கியிருக்கும் பிரம்மன் முன்பு பெற்ற வென்றி பெருந்தகை குசன் என்று, வெற்றியை உடைய பெருந்தன்மையன் ஆகிய குசன் என்று ஓதும் அரசர்கோன், பெரியோர்கள் புகழ்ந்து பேசும் மன்னர் மன்னன் மனைவி தன்பால் அளித்த மைந்தர் நால்வர், தன் மனையாள்பால் பெற்ற பிள்ளைகள் அரிய மறைகளை போன்ற நால்வர் ஆவர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல சுரர், அதாவது சுரர் தொழுது இறைஞ்சருக்கு அப்படின்னு வர்ற இடத்துல சுரர் அப்படிங்கிறது தேவர்களை குறிக்கும். அதாவது நம்ம குலகச் செய்யுள்ளாக கௌசிகை நதியோடைய வரலாற விஸ்வாமித்திரர் சொல்வதாகத்தானே பார்க்கிறோம். அதுல இந்த எப்பேற்பட்ட நதி இது அப்படின்னு சொல்ற இடத்துல சுரர் தொழுது இறைஞ்சருக்கு, தேவர்களே தொழுவதற்கு உரிய இது மிக பவித்திரமான ஒரு நதி இது அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்றாரு. இறைஞ்சருக்கு ஒத்த தூநதி, அந்த இடத்துல ஒத்த அப்படின்னா அது போன்ற, அதுக்கு சமமான அப்படின்ற அர்த்தம். எப்பேற்பட்ட நதினா தூ நதி அப்படின்னு சொல்றாரு. தூ அப்படிங்கிற சொல்லுக்கு தமிழ்ல நிறைய அர்த்தம் இருக்கு. தூய்மையை குறிக்கும், அதுக்கப்புறம் வெண்மையை குறிக்கும், அதுக்கப்புறம் பளிச்சுன்னு இருக்குல்ல அந்த மாதிரி கிரணத்தை குறிக்கும், அதாவது ஒளிக்கதிர்களை குறிக்கும். வலிமைன்னு ஒரு பொருள் இருக்கு, பற்றுக்கோடுன்னு ஒரு பொருள் இருக்கு. இப்ப திருக்குறள்ல கூட இது சிற்றினஞ்சேராமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல 5வது குறள், மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் எனந்தூய்மை தூவா வரும், தானா பற்றுக்கோடாக இருக்கும். மனசும் தூய்மையா வச்சுக்கிட்டு நமக்கு செய்யக்கூடிய செயல்கள்லையும் தூய்மை தன்மை இருந்துச்சுன்னா அது பற்றுக்கோடா இருக்கும் அப்படின்னு அந்த பொருள் அப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர பகை, அப்புறம் தசை, இறைச்சி, முல்லை செடி, அது இதெல்லாம் தவிர நமக்கு அடச்சை தூ அப்படின்னு சொல்றோம்ல, இகழ்ச்சி குறிப்பு அப்படியும் பொருள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல தூ நதி அப்படின்னு சொல்றது தூய்மையான நதி அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அதே மாதிரி மலருள் வைகும் பிரம்மன் அப்படின்னு சொல்ற இடத்துல வைகுதல், நம்ம இந்த வைகுதல்ங்கிற இது வார்த்தையை நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம் இதுக்கு முன்னாடியே. வைகல் அப்படிங்கிறதே வந்து ஒரு சொல் முரண், நான் கான்ட்ரனிம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல முன்னாடி, படுதல் இடுதல் அந்த மாதிரி வைகுதல். ஏன்னா வைகல்ங்கிறதுக்கு தங்குதல்னு ஒரு பொருள் இருக்கு, கழிதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது நாள் ஏற்கனவே கழிந்த நாளையும் குறிக்கும், இப்போ இந்த தற்சமயம் அப்படிங்கிற பொருள்லையும் வரும். ஹிந்தியில வந்து கல் ஆஜ் ஒரு கல் அப்படின்னு சொல்றாங்கல்ல, கல்லுங்கிறது நேத்தையும் குறிக்கும், கல்லுங்கிறது நாளைக்கையும் குறிக்கும்ல, அந்த மாதிரியான சொல் தான் இந்த வைகல்ங்கிறது. இந்த இடத்துல தங்குதல், மலருள் வைகும் பிரம்மன், பிரம்மாவை பத்தி சொல்றாருல்ல, மலரில் மலரோன், தாமரை மலரோன் அப்படின்னு பிரம்மாவை சொல்லுவோம்ல, மலரில் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மா அப்படின்னு. அதனால இந்த இடத்துல வைகுதல் அப்படிங்கிறது தங்குதலை குறிக்குது. இந்த கௌசிகி நதி வந்து எப்பேற்பட்டது, என்னது இது அப்படின்னு ராமர் கேட்கிறாரு அப்படின்னு வர்ற இடத்துல அண்ணல் வினவுற அப்படின்னு தானே கம்பர் சொல்றாரு. அந்த இடத்துல அதாவது அண்ணல்ங்கிறது பெருமை மிக்க ராமன் அப்படின்னு அர்த்தம். அவர் கேட்கிறாரு அப்படின்னு. இதுல வினா அப்படிங்கிறதே இதுல தமிழ்ல வந்து 6 விதமா இருக்கு. நன்னூல் நூற்பா 385வது, அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினாவில் ஆறும் இழுக்கார் அப்படின்னு. அப்படின்னா என்னன்னா 6 விதமா. அறிவினா, ஆசிரியர் வந்து மாணாக்கர்கிட்ட கேட்கக்கூடிய வினா. அதாவது என்னன்னா தனக்கு தெரியும், அடுத்த ஆளுக்கு தெரியுமா, யார்கிட்ட கேட்கிறோமோ அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அவர்களுடைய அறிவை நம்ம அறிவோட ஒப்பிட்டு பார்ப்பதற்காக எழுப்பப்படும் வினா. அந்த மாதிரி வர்றது அறிவினா. அறியா வினான்னா எனக்கு தெரியாது, மாணாக்கன் ஆசிரியரை பார்த்து கேட்கக்கூடியது, அதாவது தனக்கு தெரியாது தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கக்கூடிய வினா. ஐய வினான்னா சந்தேகம் இருக்கு, இதுவா அதுவா அப்படின்னு கேட்கக்கூடிய வினா. குழல் வினான்னா நமக்கு நம்ம ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக கேட்கக்கூடிய ஒரு வினா. இப்போ 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து இந்த கடையில தமிழ் புஸ்தகம் இருக்கா உள்ளதா அப்படின்னு கேட்டான்னா அது வாங்கிக்கிறது, அவன் புஸ்தகத்தை வாங்கிக்கிறதுக்காக கேட்கறான், அது குழல் வினா. கொடை வினான்னா கொடுப்பதற்காக கேட்பது. இப்போ உதாரணத்துக்கு இப்ப அம்மா தோசை வாக்குறாங்க, இன்னொரு தோசை வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க, அதுக்கு தோசையை கொடுப்பதற்காக கேட்கறாங்கல்ல, அது கொடை வினா. ஏவல் வினாங்கிறது இது கட்டளையிட்டு அதை கட்டளை போல இடுவது. இப்ப உதாரணத்துக்கு இந்த காரணத்தை இன்னும் இந்த காரியத்தை இன்னும் செய்யவில்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு வினா, அப்படின்னா செய்யணும்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த மாதிரி 6 விதமா வினாக்கள் இருக்கு. இதுல ராமர் விஸ்வாமித்திரரை பார்த்து கேட்கக்கூடிய வினவுற அப்படின்னு வருது இல்லை, இந்த நதி என்னது அப்படின்னு கேட்கக்கூடிய வினா வந்து அறிவினா அப்படின்னு வச்சுக்க முடியாது. ஏன்னா விஸ்வாமித்திரரோட அறிவை ராமர் பரிசோதிக்க முடியாது, அவர் குரு. அறியா வினா அப்படின்னு எடுத்துக்க முடியாது, ஏன்னா ராமர் வந்து கடவுள் அப்படிங்கிற ஸ்தானத்துல நம்ம வச்சு பார்த்தாலும் சரி, கடவுளுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, முற்றும் உணர்ந்தவர், அதனால அப்படியும் வைக்க முடியாது. இல்ல ஒரு புனித ஒரு உன்னதமான ஒரு மனிதன் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அரியா வினா வராது. ஏன்னா அவர் தெரியல, தெரியாம கேட்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஐய வினா அப்படின்னா சந்தேகம் இருக்கு அப்படின்னு வராது. இங்க வந்து குழல் வினா அப்படிங்கிற வினா வகையை தான் நம்ம வச்சுக்கணும். ஏன்னா இங்க விஸ்வாமித்திரர் கிட்ட உபதேசம் பெறுகிறார், அவர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஏன்னா குரு, இவர் குரு கிட்ட உபதேசம் பெற்று இவர் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது இப்பதான் நம்ம வந்து மேப்ஸ் எல்லாம் வச்சு பார்த்து கிளாஸ் ரூம்லயே உட்காந்து படிச்சு எங்கேயும் வெளியில எல்லாம் போகாம அந்த மாதிரி எல்லாம் படிக்கிறோம். அந்த காலத்துல இந்த குருகுல வாசத்துல நேராவே கூட்டி கொண்டு போய் காமிப்பாங்க, மலை என்ன, நதி என்ன, அவங்கவுங்க இருக்கிற ஊர்ல. இப்ப நம்ம உள்ளூர்லயே உட்காந்துட்டு நியூயார்க்கு அது இதுன்னு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம உள்ளூர்ல இப்ப மதுரையிலையும் சரி திருச்சியிலையும் சரி அந்தந்த ஊருனுடைய வரலாறு, யார் ஆண்டார்கள், என்னென்ன மன்னர்கள் அந்த ஊர்ல ஆட்சி செஞ்சாங்க, அந்த ஊர்ல என்னென்ன பெரிய மனுஷங்கள்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க எப்பேற்பட்ட தியாகம்லாம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாலே உங்க ஊர்ல வாழ்ந்த ஒரு 4 பேரை பத்தி சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாலே எந்த யாருக்கும் தெரியாது. அப்படி இல்லாம எல்லா இடத்துக்கும் நேரா கூட்டி, நதியா இருந்தாலும் சரி மலையா இருந்தாலும் சரி, விஸ்வாமித்திரர் நேரா கொண்டு போய் காமிக்கிறாரு. அப்படித்தான் ஜாகிரபி பூகோளத்தையே கத்துக்கணும். அந்த எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி இவர் கேட்டு விஸ்வாமித்திரர்கிட்ட உபதேசம் கேட்கறதுனால இதை குழல் வினா அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதுக்கு விஸ்வாமித்திரர் பதில் சொல்லும் பொழுது பெருந்தகை குசன் என்று ஓதும் அரசர்கோன் அப்படின்னு சொல்றாருல, அந்த இடத்துல ஓதுதல் அப்படின்னா புகழ்ந்து சொல்லுதல் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம வந்து நம்மளுடைய சம்பிரதாயம் சடங்குல வந்து சொல்லுக இது ஏதோ காசோ ஏதோ ஒண்ணு அந்த பையனுக்கு கொடுக்கும் பொழுது, பையனுக்கோ பொண்ணுக்கோ கொடுக்கும் பொழுது ஓதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த இடத்துல இன்னார் இன்ன சம்பந்தம், இந்த அத்தையோ மாமாவோ சித்தப்பாவோ யாரோ ஒண்ணு என்ன சொந்தம், என்ன எதுக்காக கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு இவனுடைய வளர்ச்சிக்காக இருந்திருக்காங்க, இந்த மாதிரிலாம் புகழ்ந்து சொல்லி அவ எதுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கறத சொல்லி கொடுப்பது, அதனாலதான் ஓதி கொடுக்கறது அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த இடத்துல ஓதும் அப்படின்னாலே புகழ்ந்து சொல்லும் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. அரசர் கோன் அப்படின்னா மன்னர்கள் மன்னன், சக்கரவர்த்தி அப்படின்னு அர்த்தம். அவர்களுக்கு 4 பேர், அந்த குசன்கிற அரசனுக்கு நால்வர் பிறந்தார்கள். அதாவது வேதம் 4 இருக்குல்ல, அந்த மாதிரியான தன்மை கொண்ட நால்வர் பிறந்தார் அப்படின்னு. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர கருத்து என்னன்னா, தேவர்கள் வணங்கக்கூடிய அளவுக்கு பவித்திரமான இந்த நதியை பார்த்து ராமபிரான் விஸ்வாமித்திரத்தை இது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அந்த நதியினுடைய வரலாறு சொல்றாரு. இந்த கௌசிகை நதியினுடைய வரலாறு. பிரம்மாக்கு குசன்னு ஒரு மகன் இருந்தான். அந்த மகனுக்கு குசன்கிற அரசனுக்கு 4 மகன்கள் இருந்தார்கள் அப்படின்னு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. சுரர் தொழுது இறைஞ்சற்கு ஒத்த தூணுதி யாவது என்று வரமுனி தன்னை அண்ணல் வினவுற மலருள் வைகும் பிரம்மன் அன்றளித்த வென்றி பெருந்தகை குசன் என்று ஓதும் அரசர்கோன் மனைவி தன்பால் அளித்தவர் நால்வர் ஆகும். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.